இயேசுவின் சீஷர்கள் பனிரெண்டு பேர். இவர்கள் அனைவரும் பல துன்பங்கள், கஷ்டங்கள், சோதனைகளின் மத்தியிலும் கர்த்தருக்காக மிகவும் வைராக்கியம் பாராட்டி ஊழியம் செய்து சுவிசேஷத்தை உலகமெங்கும் கொண்டு சென்று கிறிஸ்துவுக்காக இரத்த சாட்சியாக மரித்தார்கள். இந்த பனிரெண்டு சீஷர்களுக்குள்ளே இந்தியாவிற்கு இயேசுவை பற்றி அறிவிக்க வந்த ஒரே அப்போஸ்தலன் தோமாதான். கப்பலில் பிரயாணம் செய்து தோமா நமது இந்திய தேசத்திற்கு வந்து வல்லமையாக ஊழியம் செய்து தன்னை கோதுமை மணியாக ஒப்பு கொடுத்து இரத்த சாட்சியாக நம் தமிழ்நாட்டில் மரித்தார். யார் இந்த தோமா? நம்மில் பலர் அறியாத தோமா பற்றிய பல சரித்திர தகவல்கள் பற்றியும், குறிப்பாக இந்தியாவில் இவர் எப்படி ஊழியம் செய்தார், கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் இவர் செய்த அற்புதங்கள் என்னென்ன, இவரை எப்படி கொன்றார்கள் என்பது பற்றியும் அப்போஸ்தலர்களாகிய சீஷர்களின் வாழ்க்கை வரலாறு என்கிற தொடரில் தோமா பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். நம் பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். தோமாவின் பெயர் மத்தேயுவில் ஏழாவதாகவும் மார்க்குவிலும் லூக்காவிலும் எட்டாவதாக வருகின்றது. தோமா என்கிற கிரேக்க வார்த்தைக்கு இரட்டையன் என்பது அர்த்தம். தோமா என்றாலே சரியான சந்தேக பேர்வழிப்பா அவன் என்று எல்லாருமே எடுத்தறிந்து பேசுவார்கள். ஏனென்றால் தோமா பொதுவாக எதையும் எளிதில் நம்ப மாட்டாராம். நேராக கண்டு அத்தாட்சியுடன் உறுதிப்படுத்திக் கொண்டால்தான் நம்புவாராம். இந்த தோமாவுக்கு திதிமு என்ற பெயரும் உண்டு. திதிமு என்ற பெயர் வேதத்தில் மூன்று இடங்களில் வருகின்றன. தோமா கலிலேயா பகுதியை சேர்ந்தவர். முதலில் தச்சு தொழிலாளியாக இருந்து பின்பு மீன் பிடிக்கும் தொழிலுக்கு சென்றார். தோமா தன்னுடைய இருபத்தி ஒன்பதாவது வயதில் பிலிப்புவின் மூலம் இயேசு கிறிஸ்துவுக்கு அறிமுகமாகி அவருடைய சீஷராக மாறினார். இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு பெந்தெகோஸ்தே நாளில் பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொண்டார். அப்போஸ்தலன் தோமா இதற்கு பின்பு பார்த்தியா, மேதியா, பெர்சியா, சிக்கானியா போன்ற இடங்களில் நற்செய்தியை போதித்து இயேசுவை பற்றி அறிவித்தாராம். அதன் பின்பு இந்தியாவிற்கு சென்று சுவிசேஷம் அறிவிக்கும் பாரத்தை பெற்று இந்தியாவிற்கு புறப்பட்டார். தோமா முதலில் கடல் வழியாக இந்தியா வராமல் தரை மார்க்கமாக கைபர், போலன் கணவாய் வழியாக பிரவேசித்து வட இந்தியாவில் சிந்து சமவெளியில் தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பித்தார். பிராமண குலத்தை சேர்ந்த பல ரிஷிகள், முனிவர்கள், சாதுக்கள், சந்நியாசிகளை சந்தித்து அவர்களிடம் ஊழியம் செய்தார். அவர்கள் எல்லாரும் இஸ்ரேலின் பனிரெண்டு கோத்திரத்தில் உள்ள லேவியர்கள் என்றும் தேவனால் அவர்கள் முன்குறிக்கப்பட்டவர்கள் என்றும் போதித்தார். அவர் பிரசங்கத்தை விசுவாசித்து அநேகர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். அப்பொழுது பெர்சியா தேசத்தை சேர்ந்த குருக்களும் புத்த துறவிகளும் அங்கே இருந்ததால் அவர்களும் தோமா அறிவித்த சுவிசேஷத்திற்கு செவிசாய்த்தனர். இந்தியாவிற்கு தோமாவை அழைத்து கொண்டு வந்தவர் ஹப்பான் என்கிற ஒரு வணிகர். அப்பொழுது இந்தியாவை அரசாண்டு கொண்டிருந்த ராஜாவான கொண்டோ போரோசிடம் அந்த வணிகர் தோமாவை அறிமுகம் செய்து வைத்தார். அந்த அரசன் தோமாவின் முகத்தோற்றத்தாலும் பேச்சினாலும் மிகவும் கவரப்பட்டார்.
ஐரோப்பிய நாகரிகத்தின்படி தனக்கு ஒரு அழகிய அரண்மனை ஒன்றை கட்டித்தர வேண்டும் என்று தோமாவை கேட்டுக்கொண்டார். தோமாவும் அதற்கென்ன, பிரமாதமா கட்டிடலாம் என்று சம்மதித்தார். அதற்கு தேவையான பொற்காசுகளை அள்ளி அள்ளி ராஜா கொடுத்தார். ஆனால் பாருங்கள், தோமா அந்த பொற்காசுகளை வைத்து அரண்மனையை கட்டாமல் அதை எல்லாம் சுவிசேஷ ஊழியத்திற்காக செலவழித்து ஆத்துமாக்களை ஆதாயம் செய்தார். இதை பார்த்த ஜனங்கள் அதை குறித்து ராஜாவிடம் புகார் செய்தார்கள். தோமா ராஜாவிடம் வரவழைக்கப்பட்டார். என்ன தோமா, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? அரண்மனை கட்ட உனக்கு காசு கொடுத்தா ஏதோ சுவிசேஷம் அறிவிக்கிறியாமே என்று ராஜா கேட்டார். தோமா ராஜாவிடம், ராஜாவே, உமக்காக நான் பூமியில் அல்ல பரலோகத்திலே பெரிய மாளிகை ஒன்றை கட்டி கொண்டிருக்கிறேன். இந்த பூமியில் ஒருவரும் நிலைத்து என்றென்றுமாய் வாழுவதில்லை. பரலோக வீட்டில் உங்களுக்கு நித்திய வாசஸ்தலம் உண்டு என்று பேசினார். இதனால் கொண்டோ போரோஸ் அரசன் தோமா மீதும் அவரை அறிமுகப்படுத்தின ஹப்பான் என்கிற வணிகர் மீதும் கடும் கோபம் கொண்டு, இது சரிப்படாது, இவங்களை புடிச்சு முதல்ல சிறைச்சாலையில் அடைச்சு வைங்க என்று சொல்லி அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தான். சில நாட்களுக்கு பின்பு ராஜாவின் சகோதரனாகிய காத் என்பவன் நோயினால் கடும் வேதனையடைந்து பாதிக்கப்பட்டிருந்தான். அப்பொழுது தேவதூதன் ஒருவன் காத் என்பவனை வானத்திற்கு எடுத்துக்கொண்டு போய் பரலோகத்தில் உள்ள அரண்மனையை காண்பித்தார். அதற்கு பின்பு அவன் மரித்தான். மரித்த அவனது உடலை தோமாவிடம் கொண்டு சென்றார்கள். தோமா அவனை உயிரோடு எழுப்பிவிட்டார். உடனே ராஜாவின் சகோதரன் காத் அரசனிடம் நடந்த அனைத்தையும் கூறினான். இதனால் தோமாவும் ஹப்பான் என்கிற வணிகனும் விடுதலையாக்கப்பட்டனர். அதுபோக ராஜாவும் அவருடைய சகோதரரான காத்தும் தோமாவின் கைகளினால் ஞானஸ்நானம் பெற்றனர். இதன் பின்பு இந்தியாவின் தென்பகுதிக்கு வந்த தோமா கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் வல்லமையாக ஊழியம் செய்தார். கேரளாவில் உள்ள மலபாரில் சுமார் ஏழு ஆண்டுகள் நற்செய்தி பணியாற்றினார். இந்த மலபார் என்கிற பகுதி அக்காலத்தில் சேரர்கள் ஆட்சி செய்த நாடாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. கேரள மாநிலத்தில் பல்லூர் என்கிற பகுதியில் தோமா சுவிசேஷத்தை அறிவித்த போது ஆயிரம் ஆயிரமான மக்கள் ரட்சிக்கப்பட்டார்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். அவர் ஒரே நேரத்தில் ஆயிரத்தி ஐம்பது பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்து அங்கே ஒரு பெரிய ஆலயத்தை ஏற்படுத்தினார். பின்பு பல்லூரை அடுத்து முசிரிஸ் என்கிற இடத்தில் ஊழியம் செய்தார். பின்பு கோட்டமங்கலம் என்கிற இடத்திற்கு வந்தார். அங்கே ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார். பின்பு சாயல் என்கிற பகுதிக்கு வந்து ஆயிரத்தி நூறு பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார். பின்பு மறுபடியும் கோட்டமங்கலம் என்கிற இடத்திற்கு வந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நிர்ணம் என்கிற இடத்திற்கு சென்று அங்கேயும் ஒரு திருச்சபையை ஏற்படுத்தினார். பின்பு கொல்லம் என்கிற பகுதியிலே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஆயிரத்தி நானூறு பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார். இதையடுத்து மலபார் பகுதியின் தெற்கில் அமைந்துள்ள திருவிழாங்கோடுக்கு வந்து தோமா ஊழியம் செய்தார். அங்கே அரசாண்டு கொண்டிருந்த ராஜாவை மனம் திரும்ப செய்து அவருக்கு அந்திரேயா என்று புதிய பெயரை சூட்டினாராம். அதுபோக ராஜாவின் மருமகனை போதகராக அபிஷேகம் பண்ணி அவருடைய கரத்தில் ஆலயத்தை ஒப்புவித்து விட்டார். தோமா தனது காலத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு லட்சம் ஜனங்களை ரட்சிப்புக்குள் நடத்தினார் என்று சொல்லப்படுகின்றது.
அவர்கள் பெருமையாக நாங்கள் தோமாவை சேர்ந்தவர்கள் என்று அர்த்தம் கொள்ளும் வகையில் மார்த்தோமா என்று அழைக்கப்பட்டார்கள். இன்றைக்கும் கூட கேரளா மாநிலத்தில் மார்த்தோமா சபை பிரிவை சேர்ந்தவர்கள் ஏராளம். அன்றைய காலத்தில் கன்னியாகுமரியானது கேரளாவோடு இணைந்திருந்தது. தோமா கேரளாவின் மறு எல்லையான கன்னியாகுமரி வரைக்கும் வந்து ஊழியம் செய்தார். அங்கு கடலோர கிராமங்களை சேர்ந்த மீனவர்கள் அனைவரும் அவரை வரவேற்று இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு சுவாரஸ்யமான தகவல் ஒன்று சொல்லட்டுமா? இந்த தோமா அநேக கிறிஸ்தவ பாடல்களை இயற்றியுள்ளார். அந்த பாடல்கள் மூன்று வகையாக பிரிக்கப்பட்டுள்ளன. முதலாவது ரப்பான் தோமை பாடல்கள், இரண்டாவதாக வீரத்தியன் பாடல்கள், மூன்றாவதாக மார்க்கம் களியாட்டம் என்பதாகும். திருச்சூர் பகுதியில் சாவக்காடு என்கிற இடம் இருக்கின்றது. அங்கே நம்பூதிரிகள் என்று அழைக்கப்படுகிற பிராமணர்கள் இந்த தோமாவை மிகவும் எதிர்த்தார்கள். தோமா அவர்களை பார்த்து, யார் கடவுள்? நீங்கள் ஆராதிக்கிற விக்கிரகங்களா அல்லது நான் ஆராதிக்கிற ஜீவனுள்ள தேவனாகிய கிறிஸ்துவா என்பதை நிரூபிப்போம் என்று சவால் விட்டாராம். அதற்கு ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டது. குளத்திலிருந்து ஒரு வாளி தண்ணீர் எடுத்து ஆகாயத்திலே எரிய வேண்டும். தண்ணீர் எடுத்த இடத்திலுள்ள குழியை மற்ற தண்ணீர்கள் நிரப்பாதபடி குழி அப்படியே காணப்பட வேண்டும். ஆகாயத்தில் எரியப்பட்ட தண்ணீர் மாலை வரைக்கும் மேலேயே நின்று கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான். சவாலுக்கு அனைவரும் தயாரானார்கள். நம்பூதிரிகளும் அவர்களோடு இருந்த மந்திரவாதிகளும் பூசாரிகளும் தண்ணீரை எடுத்து வானத்திற்கு நேராக எறிந்தார்கள். ஆனால் தண்ணீர் எடுத்த குழி உடனே மறைந்து போனது. எரிந்த தண்ணீரும் ஆகாயத்தில் நிற்கவில்லை. அவர்களுக்கு அவமானமாக போய்விட்டது. ஆனால் தோமா அப்படியே இருந்தபோது தண்ணீர் எடுத்த பகுதியில் குழி அப்படியே இருந்தது. வானத்திற்கு நேராக அவர் வீசி எறிந்தபோது, இயேசுவின் நாமத்திலே தரித்து நில்லுங்கள் என்று அவர் கட்டளையிட்டபடியே காலையில் இருந்து சூரியன் அஸ்தமிக்கிற வரைக்கும் தண்ணீர் ஆகாயத்திலே அப்படியே தரித்து நின்றது. எவ்வளவு பெரிய வல்லமையான அற்புதம் அல்லவா? ஜனங்கள் திரள் திரளாக அந்த காட்சியை வந்து ஆச்சரியத்தோடு பார்த்தது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவையும் ஏற்றுக்கொண்டார்கள். பின்பு ஒரு முறை துறைமுகத்தில் வெளியே செல்லும் ஒரு பெரிய மதகினை ஒரு மிகப்பெரிய மரம் அடைத்து கொண்டு நின்றது. இதனால் தண்ணீர் வெளியே செல்ல முடியவில்லை. ராஜா எத்தனையோ யானை பாகர்களுக்கு சொல்லி யானைகள் மூலமாக அந்த மரத்தை கட்டி இழுத்து வெளியேற்ற உத்தரவிட்டார். ஆனாலும் அந்த மரத்தை அகற்ற முடியவில்லை. இதை அறிந்த தோமா ஜெபித்தாராம். சாதாரண சிறிய கயிற்றை கொண்டு அடைத்து கொண்டிருந்த பெரிய மரத்தை இழுத்து தோமா வெளியே தள்ளிவிட்டார். இதை கண்ட ஜனங்கள் தோமாவின் மேலும் கர்த்தரின் மேலும் நம்பிக்கை வைத்தார்கள். இதன் பின்பு கேரளாவிலிருந்து தோமா தமிழ்நாட்டிற்கு வந்தார். இன்றைக்கு சென்னையில் இருக்கிற மயிலாப்பூரை அன்றைய காலத்தில் விஜயன் என்கிற ராஜா அரசாண்டு வந்தார். மயிலாப்பூரை சுற்றியுள்ள பல கிராமங்கள் கிறிஸ்துவின் வெளிச்சத்திற்கு வந்தன.
அந்த நேரத்தில் அவரை கண்டு பொறாமைப்பட்ட ஒரு காளி கோவில் பூசாரி இறந்து போன தன் மகனை புதைத்துவிட்டு தன்னுடைய மகனை கொன்றது தோமாதான் என்று அபாண்டமாக குற்றம் சாட்டினார். ஆனால் தோமா கொஞ்சம் கூட பயப்படவில்லை, கலங்கவும் இல்லை. அப்படியாப்பா, இப்போ பாரு என்று சொல்லி அந்த மகன் அடக்கம் பண்ணின இடத்திற்கு வந்து, மகனே, இயேசுவின் நாமத்தில் வெளியே வா என்று கட்டளையிட்டார். அவன் உயிரோடு எழும்பினான். இந்த பூசாரி அதன் பின்பு ரட்சிக்கப்பட்டார். பார்த்த மக்களும் ரட்சிக்கப்பட்டனர். சில காலத்திற்குள்ளாக மயிலாப்பூரை மையமாக வைத்து அரசாண்ட மாஸ்டா என்கிற ராஜா சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டார். அவருடைய மனைவி மற்றும் இரண்டு மகள்களும் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார்கள். இப்படி பலரும் இயேசுவை தோமாவின் மூலம் ஏற்றுக்கொண்டே இருந்ததால் இந்து பூசாரிகள் பலர் தோமாவின் மேல் பொறாமையும் கசப்பும் நிறைந்தவர்களானார்கள். ஆகவே சின்னமலை என்கிற இடத்தில் வசித்த தோமா இன்று சென்ட் தாமஸ் மவுண்ட் என்று அழைக்கப்படும் மலைக்கு போய்விட்டார். ஒரு மாலை வேளையிலே தோமா தியானம் பண்ணி ஜெபித்து கொண்டிருந்த போது ஒரு பூசாரி அவர் பின்பக்கமாக ரகசியமாக வந்து அவரை ஒரு பெரிய ஈட்டியால் குத்தி கொலை செய்தான். அந்த ஈட்டி மறுபக்கம் வெளிவந்துவிட்டது. தோமா முன்பாக கல்லிலே செதுக்கின ஒரு சிலுவை இருந்தது. தோமா அந்த சிலுவையை கட்டி அணைத்தவராக இரத்த சாட்சியாக தன் உயிரை துறந்தார். ஆகவே அந்த மலைக்கு புனித தோமாவின் கல்லறை என்கிற பெயரும் உண்டு. மயிலாப்பூரை அரசாண்டு கொண்டிருந்த ராஜா தோமாவின் மரணத்தை குறித்து அறிந்து விரைந்து வந்து ராஜ மரியாதையுடன் கடற்கரை பகுதியில் அவரை அடக்கம் செய்தார். இன்றைக்கு அந்த இடம்தான் சாந்தோம் என்று அழைக்கப்படுகின்றது. சாந்தோம் என்றால் லத்தீன் மொழியில் தூய தோமா என்று அர்த்தம். அந்த சாந்தோம் என்கிற இடத்தில் இன்று ஒரு மாபெரும் தேவாலயம் கம்பீரமாக நிற்கின்றது. தோமாவின் உடலை அடக்கம் பண்ண வந்திருந்த அவரது சீஷர்கள் அவரது வலது கை பிரேத பெட்டிக்கு வெளியே நீட்டிக்கொண்டிருக்கிறதை கண்டார்கள். அந்த கரம்தான் இயேசுவினுடைய துளையிடப்பட்ட கையையும் விலாவையும் தொட்டு பார்த்தது. நிறைய மக்கள் நீட்டப்பட்டிருந்த தோமாவின் கைகளை முத்தமிட்டு, இயேசுவின் விலாவை தொட்டு பார்த்த கைகள் இதுதான் அல்லவா என்று மரியாதையுடன் அஞ்சலி செலுத்தினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழகத்தின் தலைநகராகிய சென்னையில் தோமாவின் பத்தொன்பதாவது நூற்றாண்டு நினைவு விழா நடந்தது. அந்த வேளையில் அப்போஸ்தலன் தோமாவை கௌரவிக்கும் விதத்தில் அவர் நினைவாக தபால் தலை ஒன்று, அதாவது ஒரு ஸ்டாம்ப் ஒன்று வெளியிடப்பட்டது. அப்போஸ்தலன் தோமாவின் நினைவாக மூன்று முக்கிய இடங்கள் குறிப்பிடப்படுகின்றன. முதலாவது சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள சின்னமலை என்கிற பகுதியில் போர்ச்சுகீசியர் கட்டிய ஒரு ஆலயம் ஒன்று இருக்கின்றது. அங்குள்ள குகையில் தோமா ஒளிந்திருந்தார் என்று சொல்கின்றார்கள். இரண்டாவதாக சென்ட் தாமஸ் மவுண்ட் என்கிற மலை தரைமட்டத்திலிருந்து சுமார் முன்னூறு அடி உயரமுள்ளது. அங்கே பதினாறாம் நூற்றாண்டில் போர்ச்சுகீசியர் தோமாவின் நினைவாக ஒரு சிறிய ஆலயத்தை எழுப்பினார்கள். மூன்றாவது நினைவிடமாக சாந்தோம் கேத்தீட்ரல் பேராலயம் சிறப்பாக இன்றும் சாந்தோமில் நின்று கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில்தான் தோமாவின் சரீரம் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கின்றது. இந்த ஆலயம் கிபி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டில் கட்டி முடிக்கப்பட்டது. இது போக கிபி இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சென்ட் தாமஸ் மவுண்ட் இந்திய அரசால் தேசிய புனித இடமாக அறிவிக்கப்பட்டு சிறப்பிக்கப்பட்டது. உலகத்தில் ஏறக்குறைய முன்னூறு தேசங்கள் இருக்கின்றன. ஆனால் இயேசுவின் சீஷர்களோ பனிரெண்டு பேர்தான். ஆனால் இந்த சீஷர்களில் ஒருவர் இந்தியாவை தெரிந்தெடுத்து வந்தது எவ்வளவு பாக்கியமானது. அதிலும் நம் தமிழ்நாட்டிற்கு வந்தது நாம் பெருமிதம் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். தம்மை ஒரு கோதுமை மணியாக விதையுண்டு தமது இரத்தத்தை தமிழ்நாட்டில் சிந்தியிருக்கிறார் தோமா. நினைத்து பாருங்கள், தோமா போக்குவரத்து வசதி இல்லாத இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக அந்த காலத்தில் எவ்வளவு தியாகம் செய்து ஆத்தும பாரத்தோடு இந்தியா வந்திருப்பார். இந்த மாதிரி ஆத்தும பாரம் நமக்கு இருக்கின்றதா? ஆத்துமாக்களை சந்திக்க, அவர்களை ரட்சிப்புக்குள் கொண்டு வர நாம் முயற்சிக்கின்றோமா? எத்தனையோ வாய்ப்பும் வசதியும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார் அல்லவா? ஒரு முறை சாந்தோமிலே தோமா அப்போஸ்தலனின் நினைவாக ஒரு மாபெரும் கிறிஸ்தவ மாநாடு நடந்தது. அதிலே அன்றைக்கிருந்த முதல்வரான கலைஞர் கருணாநிதி உரையாற்றினார். அவர் சொன்னார், கிறிஸ்தவ மார்க்கம் இன்றோ நேற்றோ ஆரம்பிக்கப்பட்டதல்ல, ஏதோ வெள்ளைக்காரன் கொண்டு வந்ததல்ல. கிறிஸ்தவ மார்க்கம் முதல் நூற்றாண்டிலேயே, அதாவது கிபி ஐம்பத்தி இரண்டிலேயே தோமா மூலம் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டது என்று கூறினார். அந்த சமயத்தில் ஐரோப்பிய நாடுகளில் கூட கிறிஸ்தவ மார்க்கம் இல்லை. இந்தியாவில் சுவிசேஷம் வந்த பிறகுதான் ஐரோப்பியா கண்டம் முழுவதும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு செவிசாய்த்தது. ஆகவே இந்த கிறிஸ்தவ மார்க்கம் ஏதோ வெள்ளைக்காரன் கொண்டு வந்தது அல்ல, கிறிஸ்தவம் வெள்ளைக்காரனுக்கு முன்பாகவே இந்தியாவிற்கு வந்துவிட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு எழுதிய புத்தகமான விக்டோரியா எரா என்பதிலும் அவர் அதை குறிப்பிட்டுள்ளார். இன்றைக்கு இந்தியாவில் பல கோடி கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்கள். இதற்கு காரணம் தோமாதான். தோமா சிந்திய இரத்தம்தான். அவர் விதைத்த இரத்த விதையே இன்றும் பலனளித்துக் கொண்டிருக்கின்றது. இதுவே அப்போஸ்தலன் தோமாவின் வாழ்க்கை வரலாறு. மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியங்களையும் அறிய நம் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு நம் பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலை அறிமுகம் செய்யுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.